அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும். அதிகாரம் நல்குரவு, kural எண் 1050. துப்புரவு இல்லார் துவரத் துறவாமை உப்புக்கும் காடிக்கும் கூற்று. எந்த ஒரு நுகர்பொருளும் இல்லாதவர்கள் முழுக்கத் துறவியாகாமல் வாழ்வது என்பது மற்றவரிடம் உப்புக்கும் கஞ்சிக்கும் சென்று பிச்சை எடுக்கவே. Those who don't have anything and are not renouncing are living in the world to beg salt and soup from others. இதற்கு என்னுடைய துழிப்பா, ஒன்றுமில்லாதவர் வாழ்க்கையை துறக்காது வாழ்வது பிறரிடம் உப்புக்கஞ்சியை பிச்சை எடுக்கவே. ஒன்றுமில்லாதவர் வாழ்க்கையை துறக்காது வாழ்வது பிறரிடம் உப்புக்கஞ்சியை பிச்சை எடுக்கவே. இது கொஞ்சம் புரிந்து கொள்வதற்கு கடினமான kural. துப்புரவு என்ற சொல் துப்புரவா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா முழுக்க தொடச்சிட்டு போயிட்டாங்கன்னு அர்த்தம். துப்புரவு பணியாளர்கள் தூய்மை, அதாவது இந்த இடம் வந்து சுத்தமா ஒண்ணுமே இல்லாம அழிச்சு விடப்பட்டது. பாரு, இந்த சட்டியில ஏதாவது கொஞ்சமாவது சாதம் இருக்கா பாரு, துப்புரவா தொடச்சு போட்டு சாப்பிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க, கிராமத்துல சொல்லுவாங்க. அந்த துப்புரவு, அதாவது சுத்தமா தொடச்சு போட்டு கொஞ்சம் கூட எதுவுமே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய வாழக்கூடியவர்கள் ஏன் துறவியாகாமல் இருக்கிறார்கள்? பஞ்ச பிரதேசம் போகாம, காசிக்கு போகாம ஏன் அவங்க வந்து குடும்ப வாழ்க்கையில் இருக்காங்கன்னா, அவர்கள் உப்புக்கும் அந்த உப்பில் போட்டு கஞ்சிக்கும் அந்த கஞ்சில் போட்டு சாப்பிடும் உப்புக்கும் பிறரிடம் சென்று கையேந்தி வாழ்வதற்காகத்தான் அவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள், அதாவது துறவாமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஐயன் சொல்றாரு. ஏன்னா பல வீடுகளில் இன்றுமே ஏழை வீடுகளில் கிராமப்புறங்களில் கஞ்சி தாங்க அவங்களுக்கு உணவே. உளுத்தங்கஞ்சி ஒரு நேரம் கொடுப்பாங்க, குடிப்பாங்க. ராகி கஞ்சி ஒரு நேரம் குடிப்பாங்க, அரிசி கஞ்சி ஒரு நேரம் குடிப்பாங்க. ஒரு நேரம் மட்டும்தான் சாதம் போட்டு சாப்பிடுவாங்க. இட்லி தோசையெல்லாம் அவங்களுக்கு வந்து பலகாரம். ஏதாவது தீபாவளி, புது வருட பிறப்பு, பொங்கல், இந்த மாதிரி ஏதாவது நோம்பி நாள் அன்னைக்கு தான் அதை செய்வாங்க. இந்த மாதிரி நாங்கள் கிராமத்தில் வாழ்ந்தபோது பல இடங்கள்ல பார்த்துருக்கோம்.
இப்ப அதுவே வந்து என்னாச்சு, உளுத்தங்கஞ்சி விற்கிறோம், பருத்திப்பால் விற்கிறோம், ராகிக்கூழ் விற்கிறோம், கம்மங்கூழ் விற்கிறோம் அப்படின்னு அது விற்பனை ஆயிடுச்சு. பணக்காரர்கள் அதை போய் சாப்பிட்றாங்க, அது உடம்புக்கு நல்லது அப்படிங்கிற அந்த ஒரு கருத்துல போய் சாப்பிட்றாங்க. அது ஓகே, அது சிறப்பு. ஆனா வேற வழி இல்லாம, ஏன்னா இந்த திணைவைகள் தான் விலை கம்மியா இருக்கு அரிசியை விட அப்படிங்கிற காரணத்தினால அந்த திணைவைகள்னால ஆன கஞ்சியை குடிச்சுக்கிட்டு அதுல கொஞ்சம் உப்பு போட்டு குடிச்சுக்கிட்டு வாழ்ற குடும்பங்கள் பல பல இருக்குது. அந்த குடும்பங்கள் ஏன் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், எதுவுமே சாப்பிட்றதுக்கு வழி இல்லைன்னாலும் கூட ஒரு துறவியா போயிட்டு ஏதாவது ஒரு மடத்துல போய் சேர்ந்துக்கிட்டா அங்க ஏதாவது சாப்பாடு போடுவாங்க இல்லையா அப்படின்னு கூட நினைக்காம ஏன் குடும்ப வாழ்க்கையை தொடர்றாங்கன்னா, அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க அண்டம் பக்கத்துல எல்லாம் சில பேர் வந்து அந்த உப்பும் கஞ்சியும் கொடுப்பாங்க. அதுக்காகத்தான் அவங்ககிட்ட இருந்து வாழ்ந்து இறங்கி இறந்து வாங்கி வாழ்வதற்காகத்தான் அவங்க வந்து உயிருடனே இருக்காங்க, அல்ல துறவாமல் இருக்காங்க, துறவு பூணாமல் இருக்காங்க அப்படின்னு ஐயன் இதுல சொல்றார். ஒரு கவிதை ஒண்ணு ஒருத்தர் எழுதியிருந்தாரு. அதுல என்ன எழுதியிருந்தாருன்னா, ஏழை வீட்டின் கஞ்சிக்கு உப்பு தேவையில்லை, ஏழை வீட்டின் கஞ்சிக்கு உப்பு தேவையில்லை, ஏனெனில் அவர்கள் கண்ணீரே போதுமானது, ஏனெனில் அவர்கள் கண்ணீரே போதுமானது. இந்த கவிதையை எழுந்த கவிஞர் யாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதை நான் சொல்லி தற்புகழ்ச்சி அடைஞ்சிக்க விரும்பல. அதாவது அந்த நிலைமை அவ்வளவு மோசமா இருக்குன்னு சொல்ல வந்தேன். அவங்க கண்ணீர். துலாபாரம் ஒரு படத்துல வந்து அற்புதமான பாட்டு வரும், பூஞ்சிட்டு கன்னங்கள்னு ஒரு பாட்டு வரும். அதுல வந்து ஏழைகள் வீட்டில் எப்படி இருக்குது, பணக்கார வீட்டில் எப்படி இருக்குன்னு ஒரு அற்புதமான வரிகள்லாம் வரும். அந்த பாடலை கேட்டு பாருங்கள், நமக்கெல்லாம் கண்ணீர் வரும். ஒரு ஏழையினுடைய வாழ்க்கை இப்படி இருக்கா அப்படின்னு ஒரு கண்ணீர் வரும். அதனால அவர்களுடைய அந்த வறுமை நிலையை போக்குவதற்கு மற்றவர்களும் முயற்சிக்க வேண்டும். அவர்களும் முயற்சித்து அந்த உப்புக்கும் கஞ்சிக்குமாக வாழாமல் பிரியாணியுடன் சாப்பிடும்படியான அவங்களுடைய வளம் வந்து அதிகமாகணும் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் எதிர்பார்த்து சொல்றார். அற்புதமான குறளுங்க. துப்புரவு இல்லாவர், துப்புரவு இல்லாதார் துவரத் துறவாமை உப்புக்கும் காடிக்கும் கூற்று. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷினத்திர வெளியக்கம், சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. டாக்டர் செல்வ யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.